இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மூச்சை நல்லா இழுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதயத்தை உறைய வைக்கக்கூடிய டெரிஃபைங்கான வீடியோவாக இருக்க போகுது. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நெஞ்சை உறைய வைக்கக்கூடிய ஸ்பேஸ் வாக். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருள் சூழ்ந்த நடுக்காட்டில் ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய குளிரில் நீங்கள் தனிமையில் ஒரு காட்டில் மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க? இதே மாதிரியான சூழலை தான் ஸ்பேஸ் வாக் பண்ணுற ஒரு ஆஸ்ட்ரோநாட் ஃபீல் பண்ணுவார். ஸ்பேஸ் வாக்குங்கிறது ரெண்டு வகையாக நம்ம சொல்லலாம். ஒன்று, ஸ்பேஸ் ஷிப்புக்கும் ஆஸ்ட்ரோநாட்டுக்கும் இடையில ஒரு ரோப்பை கனெக்ஷன் பண்ணி ஸ்பேஸ் வாக் பண்ணுவாங்க. ரெண்டாவது, ஆஸ்ட்ரோநாட்டுக்கும் ஸ்பேஸ் ஷிப்புக்கும் இடையில எந்த ரோப் கனெக்ஷனும் இல்லாமல் ஜெட் இன்ஜினை அவங்க முதுகில் பொத்திக்கிட்டு ஸ்பேஸ் வாக் பண்ணுவாங்க. இந்த ரெண்டாவது வகையான ஸ்பேஸ் வாக்கு தான் ரொம்ப ஆபத்தான ஸ்பேஸ் வாக். ஆஸ்ட்ரோநாட்டுகள் எதுக்கு விண்வெளியில் ஸ்பேஸ் வாக் பண்ணுறாங்கன்னா, ஒரு ஸ்பேஸ் ஷிப்பில் ஒரு விண்வெளி வீரர் போகும்போது ஸ்பேஸ் ஷிப்பில் ரிப்பேர் ஏற்பட்டதுன்னா ஸ்பேஸ்க்கு வெளியில் வந்து தான் அவங்க ரிப்பேர் பண்ணி ஆகணும். விண்வெளி வீரர்கள் அவங்க போட்டிருக்கிற ஸ்பேஸ் சூட்டு அதிகமான கதிர்வீச்சு, வெப்பம், அதிகமான அழுத்தத்தை தாங்க முடியுமான்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் விண்வெளியில் அதிகமான கதிர்வீச்சு இருக்கும். சூரியன்கிட்டேருந்து வரும், இன்டர்ஸ்டெல்லர் ஸ்பேஸ்லேருந்து வரக்கூடிய எல்லா கதிர்வீச்சும் தாங்கணும். அது இல்லாமல் ஸ்பேஸில் கம்மியான அழுத்தம் இருக்கும். இதனால் ரொம்ப குளிராக இருக்கும். ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய குளிர் இங்கே இருக்கும். ஏன்னா அங்கே குறைந்த அழுத்தம் இருக்கும். இந்த குறைந்த அழுத்தத்தை தாங்கக்கூடியதாக இந்த ஸ்பேஸ் சூட் இருக்கணும். வெப்பம், அழுத்தம், கதிர்வீச்சை இதெல்லாம் அந்த ஸ்பேஸ் சூட் தாங்கணும். அப்படி தாங்க முடியலன்னா விண்வெளி வீரர் அங்கேயே இறந்துடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு ரஷ்ய நாட்டை சேர்ந்த ஒரு விண்வெளி வீரர் தான் ஃபஸ்ட்டு ஸ்பேஸ் வாக் நடத்தினார். அவர் பேர் அலெக்சி லியோனோவ். இவர் என்ன பண்ணார்னா, ரஷ்யாவுடைய ஸ்பேஸ் ஷிப்புலேருந்து கயிறு மூலமாக வெளியில் வந்து ஸ்பேஸ் வாக் பண்ணார். அவர் என்ன சொன்னார்னா, நான் விண்வெளியில் ரொம்ப நான் தனிமையை உணர்ந்தேன். இந்த விண்வெளியிலிருந்து நம்ம பூமியை பார்க்கும்போது பூமி பெரிய பிரம்மாண்டமான கோலம் மாதிரி தெரிஞ்சதுன்னு ரொம்ப ஆச்சரியமாக சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு புரூஸ் மெக்காண்டில்ஸுங்கிற ஒரு ஆஸ்ட்ரோநாட்டு சேலஞ்சர் விண்கலத்தில் விண்வெளிக்கு சென்று ஸ்பேஸ் வாக் நடத்தினார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்பேஸ் வாக் நடத்தினார். அதாவது சேலஞ்சர் விண்கலத்திலிருந்து எந்த ரோப்போட உதவியும் இல்லாமல் விண்வெளியில் தனிமைப்படுத்தப்பட்ட சூழலில் அவர் ஸ்பேஸ் வாக் பண்ணார். அதாவது அவர் முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ரொபல்சன் இன்ஜினை யூஸ் பண்ணி தான் அவர் எங்கேனாலும் மூவ் பண்ணணும் வரணும். இது இருக்கிறதுலே ரொம்ப ஆபத்தானது. கொஞ்சம் சின்ன ஒரு தவறு நடந்தால் கூட அவர் விண்வெளியில் தொலைஞ்சு போயிடுவார். இந்த விண்வெளியில் ரொம்ப டீப் பேஸ் அவர் தொலைஞ்சு போயிட்டாருன்னா அவர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப முடியாத ஒரு காரியமாக தான் இருக்கும். அவர் லாஸ் பண்ணால் லாஸ் பண்ணது தான். இந்த சூழலில் அவர் ஸ்பேஸ் வாக் பண்ணி சக்ஸஸாக வந்திருக்காரு. அவர் இருக்கிற சூழல் எப்படின்னா, விண்வெளியில் அதிகமான கோல்டாக இருக்கும். சொன்னாருன்னா ஸ்பேஸ் வாக் பண்ணும்போது இந்த டீப்பான விண்வெளியில் நான் தனிமையாக உணர்றேன், அதிகமான கோல்டு அதிகமாக இருக்குது, நான் தொலைஞ்சிட்டேன்னா என்ன காப்பாற்றுறதுக்கு கூட முடியாத ஒரு சூழலாக இருக்கிறேன். இதை கேட்கும்போது நமக்கு நெஞ்சை உருவாக்கிற அளவுக்கு நமக்கு பயமாக இருக்கும். ஏன்னா இந்த சூழலில் இருக்கிற ஒரு ஆஸ்ட்ரோநாட்டுக்கு தான் சூழலோட தீவிரம் அவருக்கு தான் தெரியும். இதுவரையும் விண்வெளியில் ஸ்பேஸ் வாக் பண்ணதுலேயே மூன்று நாடுகள் தான் இருக்குது. அதாவது அமெரிக்கா, ரஷ்யா, சைனா. வேறு எந்த நாட்டுக்குமே உலக லெவலில் ஸ்பேஸ் வாக் பண்ணதில்லை. ஏன்னா இந்த ஸ்பேஸ் வாக் பண்ணுறதுல இவ்வளோ ஆபத்து இருக்குது. ஒரு சின்ன தவறு நடந்தாலும் ஆஸ்ட்ரோநாட்டோட உயிருக்கே ஆபத்தாக இருக்கும். நம்ம இந்தியாவிலேருந்து இதுவரையும் நம்ம ஸ்பேஸ் வாக் பண்ணதில்லை. ஆனால் நம்ம ககன்யான் திட்டத்தின் மூலமாக ஸ்பேஸ் வாக் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிகிட்ருக்கிறோம். ஒன் இயருக்குள்ளே அதை செஞ்சு முடிச்சிடும்னு சொல்கிறாங்க.
இதை நம்ம வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கும்போது உலகத்திலேயே ஸ்பேஸ் வாக் பண்ண நான்காவது நாடாக நம்ம நாடு இருக்கும். இதனால் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்கும்.